இடையே குறுக்கீடுக்கு மன்னிக்கவும். மண்ணின் மைந்தர் ஐயா வெங்கடாசலபதி, அதே நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவன் நான். குமரி மாவட்டம் எங்கள் தகப்பனார் ஊர், தாயார் நெல்லை மாவட்டம் வ உ சி அந்த வம்சாவளியைச் சேர்ந்தவன். நிறைய பேர் நினைப்பாங்க மணிலால் ஒரு பேர் இருக்குன்னு. மணிதான் என் பேர். எங்கள் அப்பா சுதந்திர போராட்ட தியாகி மகாத்மா காந்தியுடைய மகன் பேர் மணிலால் காந்தி. நான் சென்னையிலே பிறந்து வளர்ந்தவன். மிக்க தமிழ் ஆர்வம் கொண்டு நிறைய தமிழ் இலக்கிய நிகழ்ச்சியை நடத்துகிறேன். இங்கே ஒரு வேண்டுகோள் வைத்தார்கள் ஐயா வெங்கடாசலபதி அவர்களுக்கு. நான் வந்து நான் அசோக் நகர் பகுதியில் இருக்கிறேன், இந்த விழா எடுக்க வேண்டும் என்று. என்னுடைய அமைப்பு எங்களுடைய சென்னை கலை இலக்கிய பேரவையும் உங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சகலகலா வல்லவன் சலபதி மாமணியார் கண்டதொரு வட்டம் பெற்ற மகத்துவத்தை சொல்வதற்கே வார்த்தை இல்லை. தேமுதர தமிழ் மொழிக்கு அழகு சேர்க்கும் திருவிடமாம் வட்டம் அதில் தகுதி பெற்று பாமரரும் படித்தோரும் ஒருங்கே சேர்ந்து பாராட்டும் வண்ணமொரு உயர்வை கண்ட நாம் அறிந்த சலபதியார் பெயரை மாண்பை நாடறியும் என்றாலே மிகையே இல்லை. தாய்மொழியாம் தமிழ் மொழி தமிழ் மீது தனியா வேட்கை தன்னகத்தே இருந்ததனால் முனைவர் ஐயா தூய்மையாய் இலக்கியத்தில் தோய்ந்து யாண்டும் தொய்வின்றி நூலகங்கள் சென்று கற்றார். ஓய்வறியா தியாகி என உலகம் போற்றும் ஒப்பில்லாத சிதம்பரனார் சரிதம் தேடி ஆய்வு நூல் ஒன்றினையே ஆக்கி தந்தே அறிஞனாக சாகித்ய விருது பெற்றார். பெரியோர்தம் செயலுக்கு பெருமை சேர்க்க பாடுபட்ட சலபதியார் வாழ்க வாழ்க. விரிவான அறிவினையே பெறவே நாடும் விரும்பிய நம் சலபதியார் வாழ்க வாழ்க. சரியான சிந்தனையும் செயலும் ஒன்றி சாதித்த சலபதியார் வாழ்க வாழ்க. மரியாதைக்குரியதொரு விருதை பெற்ற மாமேதை சலபதியார் வாழ்க வாழ்க. நன்றி.
இப்போது மணிமேகலை சிவராமன் அவர்கள் ஒரு கவிதை வழங்குவார்கள்.
தகைசால் பெரியோர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். sahithya academy விருது பெற்ற பேராசிரியர் ஆ இரா வெங்கடாசலபதி அவர்களுக்கு பாராட்டு கவிதை. sahithya academy விருது என்பது சாகா வரம் பெற்று தன் எழுத்துக்கள் வாழ வேண்டும் என்று எண்ணும் சக எழுத்தாளர் ஒவ்வொருவரின் கனவு. சக எழுத்தாளர்கள் எல்லாம் வியந்து பார்க்க சகம் போற்றும் எழுத்தாளன் ஆனாய். திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சி யும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்ற உங்கள் ஆய்வு நூலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய விருது அகாடமி விருது எனும் மகுடம் சூடப் பெற்றாய். உமக்கு விருது கிடைத்தது என்பது எமக்கு விருது கிடைத்தது போல் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழ் மேல் உள்ள நாட்டத்தால் நூலகங்கள் தோறும் தேடிச் சென்று பாரதியின் கடிதங்கள், வ உ சியின் கடிதங்கள் என்று தேடி தேடி வாசித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முகம் மாமி முகம் மாமணியுடன் இணைந்து இலக்கிய வட்டத்தில் நீரும் ஓர் அங்கமானீர். இந்த இலக்கிய வட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆளுமை வந்து உரையாற்றுவார். அந்த ஆளுமைகள் எந்த தலைப்பில் பேசப் போகிறாரோ அது சார்ந்த நூல்களை முன்பே கொடுத்து முகமானி அவர் முகம் மாமணி அவர்கள் கட்டுரை எழுதச் சொல்லி அதை ஆளுமைகள் முன்னால் வாசிக்க சொல்லி அப்படியே வளர்ந்தவர்தான் ஆர் அறிஞர் ஆ இரா வெங்கடாஜலபதி அவர்கள். இலக்கிய ஜாம்பவான்கள் ஜெயகாந்தன், நாரண துரைக்கண்ணன், தீபம் நா பார்த்தசாரதி முன் பேசியது பரவசமான அனுபவமாக அவர் உணர்கின்றார். அப்படி தொ மு சி ரகுநாதன் சந்திக்கும் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிட்ட புதுமைப்பித்தன் கதைகளை அதன் அதன் பொருட்டு படிக்கும் வாய்ப்பு கிட்ட ஒரு எழுத்தாளரின் எழுத்து எப்படி இருக்கும் என்று வியந்ததாக அவரே கூறுகின்றார். படிப்படியாக வ உ சி குறித்து எல்லோரிடம் கேட்டு அறிந்து இந்த ஆய்வு கட்டுரை படைத்த எங்கள் இலக்கிய வட்டத்தின் பெருமைக்கு உரியவரானார் திரு ஆ இரா வெங்கடேசலம் வெங்கடாசலம் அவர்கள். இலக்கியம் பேசிய அவரும் முகம்மாமியும் கைபேசியை சார்ஜ் செய்து உயிர்ப்பாய் வைப்பது போல் கலைஞர் நகர் வாழ் மக்கள் மனத்தில் தமிழ் இலக்கிய அறிவூட்டி மக்கள் தமிழார்வத்தை உயிர்ப்பாய் வைத்திருக்கும் மகத்தான தமிழ் பணி செய்தவர்கள் அல்லவா அவர்கள். அந்த சிறப்பான தமிழ் பணிக்கு, நல்ல தமிழ் எழுத்துக்கு இந்த தகைசால் விருது மகரம் மகுடம் சூட்டி இருக்கிறது. நீர் மேன்மேலும் பெரிய விருதுகள் பெற்று பேரும் புகழும் அடைய வேண்டும். உன் புகழால் இந்த ilakkiya vattam மேன்மேலும் சிறந்த இலக்கியவாதிகளையும் மென்மேலும் சிறந்த எழுத்தாளர்களையும் உருவாக்கும் உத்வேகம் கொடுக்க வேண்டும். உன் தமிழ் பணி மேன்மேலும் சிறக்கட்டும். இந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் உன்னை மனதார வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.
நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். சொல்லி அழைக்கும் போதே இன உணர்வு ஊட்டுங்கள். சொல்லி அழைக்கும் போதே இன உணர்வு ஊட்டுங்கள். சுவை தமிழ் மொழி இசை யாழினை மீட்டுங்கள். சுவை தமிழ் மொழி இசை யாழினை மீட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். பிறமொழி கலப்பட பேச்சை கைவிடுங்கள். பிழையின்றி தமிழையே பேசி பழக்குங்கள். அறநூல் திருக்குறளை படித்திட செய்யுங்கள். அறநூல் திருக்குறளை படித்திட செய்யுங்கள். அறிவுள்ள பிள்ளையாக்கி அவை முதிர் வையுங்கள். அறிவுள்ள பிள்ளையாக்கி அவை முதிர் வையுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். பெண்ணுக்கு முழுமையாய் கல்வியை அளியுங்கள். பிள்ளைக்கு உள்ள உரிமை பெண்ணுக்கும் தாருங்கள். பண்ணில் சிறந்த தமிழ் பண்ணையே பாடுங்கள். பண்ணில் சிறந்த தமிழ் பண்ணையே பாடுங்கள். பகுத்தறிவு நிறைந்த பெற்றோராய் வாழுங்கள். பகுத்தறிவு நிறைந்த பெற்றோராய் வாழுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். மம்மி டாடி என்று சொல்லி கொடுக்காதே. மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதே. மம்மி டாடி என்று சொல்லி கொடுக்காதே. மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதே. அம்மா என் உயர்ந்த சொல்லை மறக்காதே. அம்மா எனும் உயர்ந்த சொல்லை மறக்காதே. அன்னை தமிழ் மொழிக்கு கேடு விளைக்காதே. அன்னை தமிழ் மொழிக்கு கேடு விளைக்காதே. நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் அடையாளம் காட்டுங்கள்.
நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நன்றி, வணக்கம்.